Sai Karthik Foundation and doctor Abdul Kalam dream trust வச்சு பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஆல்ரெடி இப்போ தீபாவளிக்கு ட்ரெஸ் கொடுத்தோம் இல்லையா? வீடு வீடாக வந்து கொடுத்த ஞாபகம் இருக்குங்களா? ஸோ இன்னைக்கு வந்து நம்ம விநாயகமூர்த்தி அண்ணா அவருடைய மகளுடைய நினைவு நாள், ஓகேங்களா? ஸோ அதுக்காக உங்க எல்லாருக்குமே வந்து புடவை கொடுக்குறாங்க, சரிங்களா? நம்ம தொடர்ந்து என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம்னு ஆல்ரெடி பாலையா மூலியமா சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸ்கூல் காலேஜ் பசங்களுக்கு ஸ்கூல்ல இருந்து முடிக்கிறாங்கல்ல, காலேஜ் போய் சேர முடியாதவங்களுக்கு நம்ம காலேஜ் கொண்டு போய் சேர்க்கிறோம். அது தெரியும் இல்லையா? யாரும் நல்லா படிக்கணும், நம்மளுடைய நோக்கம் என்னன்னா நல்லா படிக்கணும், புரியுதா?
தெரியாது தெரியாது, அங்கெல்லாம் தெரியாது.
அதாவது இப்போ நீங்க கஷ்டப்படுறீங்க, வேலைக்கு போறீங்க அப்படின்னா உங்களுடைய பசங்க இருக்காங்க இல்லையா, நிறைய பேர் நான் பாக்குறேன், இப்போ அவங்களாம் வந்து இதே வேலையை பண்றாங்க.
ஊர் பின்னாடி படிக்கிறோம் சார்.
அப்படி இருக்கக்கூடாது, ஓகேங்களா? என்னன்னா அவங்களும் வந்து நல்லா படிக்கணும். ஸ்கூல்ஸ்ல அட்மிஷன் இல்லை, நிறைய குட்டி குட்டி ஸ்கூல்ல இங்க கவர்மெண்ட் ஸ்கூல்லே இருக்கு, உங்களுக்கு அவங்க சேர்த்துக்க ரெடியா இருக்கிறாங்க. என்னன்னா நீங்க கொண்டு போய் சேர்க்கறது இல்லை, இதே வேலையை செய்யறாங்க அவங்களும், ஓகேங்களா? நீங்களா மனசு வச்சு தமிழ் புரியுதான்னு தெரியல, பட் இங்கிலீஷ் உங்களுக்கு தெரியாததுனால சொல்றேன் மிக்சிங்ல, ஓகேவா? ஸோ நீங்க எல்லாருமே உங்க பசங்களை நல்லா படிக்க வைக்கணும், நல்லா முன்னேறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன், ஓகேவா? நீங்க ஏதாவது ஒரு வார்த்தை, நீங்க என்ன?
இல்லை, நீங்கள் கொடுங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, நீங்க ஒரு.